என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இரக்கங்களின் தேவன் உங்கள் வாழ்க்கையிலே ஏராளமான இரக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இதுவரைக்கும் நீங்கள் பிழைத்திருக்கிறீர்கள், வாழ்ந்திருக்கிறீர்கள். கர்த்தர் உண்மையாகவே உங்களை நேசிக்கிறார். அந்த நேசிக்கிற கர்த்தரை நீங்களும் நேசித்து அவருக்காக வாழ தீர்மானியுங்கள். சில வேளைகளில் நீங்கள் நினைக்கிறீர்கள், அவ்வளவுதான், காரியம் முடிந்து விட்டது, கர்த்தரும் என்னை கைவிட்டு விட்டார், இனிமேல் இது நடக்கவே நடக்காது, எதிராளிகளெல்லாம் இவ்வளவு மேலே வந்து விட்டார்கள், இந்த காரியம் இனிமேல் அவர்கள் பட்சம்தான் நியாயமா இருக்கும், எனக்கு நியாயம் கிடைக்கவில்லை என்று நீங்கள் கலங்கலாம். ஒரு அற்புதமான வசனம் இருக்கிறது. சங்கீதக்காரன் உங்களைப் போலவே ஒரு நாள் புலம்பினார். ஆனால் அவருடைய புலம்பலின் முடிவு எப்படி இருந்தது என்று ஒரு அற்புதமான வசனம் சொல்லுகிறது. உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு. உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு வெட்டுண்டேன் என்று நான் என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டீர். தாவீது சொன்ன வார்த்தைகளை பாருங்கள். உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று என் மனக்கலக்கத்திலே சொன்னேன். தாவீது பல யுத்தங்களை சந்தித்தவர். அந்த யுத்தத்தில் என்ன நடக்கும் என்றே தெரியாதபடி எத்தனையோ யுத்தங்களை அவர் சந்தித்தார். விரோதிகளுக்கு எதிராக புறப்பட்டு போய் பிழைத்து வந்தால் வீடு திரும்பலாம், இல்லை என்றால் யுத்தத்தில் மடிந்து விடுவோம் என்றுதான் போர் வீரர்கள் எல்லாம் போயிருப்பார்கள். ஏதோ ஒரு யுத்தம், ஏதோ ஒரு போராட்டம். அவர் என்ன நினைத்தாராம்? அவ்வளவுதான், நான் வெட்டுண்டேன் என்று என் மன கலக்கத்திலே சொன்னேன். வாழ்க்கையிலே சில சூழ்நிலைமைகள் வரும் பொழுது மனம் கலங்கி போகிறது, நிலை குலைந்து போகிறீர்கள், நிதானத்தை இழக்கிறீர்கள், நம்பிக்கையை இழந்து விடுகிறீர்கள். அவ்வளவுதான், இனி முடிந்துவிடும். நீங்கள் அதுவரைக்கும் விசுவாச வார்த்தைகளை பேசின வார்த்தைகள் எல்லாம் குறைந்து காரியம் எப்படி நடக்குமோ, இப்படி நடந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லுகிற ஒரு நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். தீர்க்கன் எலியா சொன்னார், போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல. இந்த ஜெபம் என்ன ஜெபம் தெரியுமா? மனக்கலக்கத்தில் உண்டான ஜெபம். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டாரா? இல்லையே. இங்கேயும் சங்கீதக்காரன் என்ன ஜெபித்தார் என்று தெரியவில்லை. ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டேன். பிரியமானவர்களே, குழம்பி போய் நிலை குலைந்து நிதானத்தை இழந்து செய்வதறியாது விரக்தியிலும் வெறுப்பிலும் வெறுமையிலும் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஒன்றே ஒன்றை செய்யுங்கள். அப்பா எனக்கு உதவி செய்யும் என்று அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அடுக்குமொழியில் தான் ஜெபிக்க வேண்டும் என்று அல்ல. நாலு வார்த்தை, தகப்பனே எனக்கு நீர் இரங்கும், அவ்வளவுதான். அந்த ஜெபத்தை கேட்பதற்கு ஒரு ஆண்டவர் உண்மை உள்ளவராய் இறங்கி வருவார், உங்களுக்கு உதவி செய்வார். நான் உமக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று என் மன கலக்கத்திலே சொன்னேன். ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட பொழுது என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டேன். இந்த காலை வேளையிலே குழம்பி போயிருக்கிற சகோதரனே, விரக்தியில் வாழ்கிற சகோதரியே, உன் விரக்திகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடு. எனக்கு இரங்கும் என்று சொல், என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல், என் செபத்தை கேளும். சிறு சிறு வார்த்தைகள் போதும். சொல்லிவிட்டு நீ உன் வேலையை துவங்கு. கர்த்தர் கூட இருந்து உங்களுக்கு உதவி செய்வார். நான் உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன்ப்பா. இந்த கண்களுக்கு முன்பாக இராதபடி வெட்டுண்டேன் என்று மனக்கலக்கத்தில் சொன்ன தாவீதை ஆண்டவரே, சத்துருவின் வல்லடிகளுக்கு விலக்கி நீங்களாக்கி மீட்டு சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாய் உயர்த்தினீர். உம்முடைய அன்பு மகா பெரியதப்பா. யுத்த நாளில் என் தலையை மூடினீர் என்று சங்கீதக்காரன் சொல்வது போல இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். வாழ்க்கையில் நிகழ்கின்ற போராட்டங்களினால் இனிமேல் அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று கலக்கத்தோடு இருக்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது தயவாய் அவர்கள் வேண்டுதலை கேட்கும்படியாய் உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன் அப்பா. சூழ்நிலைமைகளை மாற்றுங்க, கலக்கங்களை நீக்குங்க, விரக்திகளையும் வெறுமைகளையும் மாற்றி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வாழ்க்கையின் மேலே வெறுப்பு அநேகருக்கு, இந்த வெறுப்பை எடுத்து போட்டு நான் வாழ வேண்டும், ஆண்டவருக்காய் வாழ வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தை இந்த நாளிலே தரும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய வலதுகரம் கூட இருக்கட்டும், ஆசீர்வதிங்க. ராஜா இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். நான்கு வார்த்தைகளோ ரெண்டு வரிகளோ உங்கள் ஜெபம் அவர் சன்னிதானத்தில் போய் சேர்ந்திருக்கிறது. கலக்கம் அடையாதிருங்கள், கர்த்தர் துணையாய் நிற்பார், உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாளை நம்பிக்கையோடு துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.